வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். 1979-80 காங்கிரஸில் இருந்த இறுதி காலம் நாங்கள். அண்ணன் Nedumaran நீக்கப்பட்டவுடன் நாங்கள் Tamilnaducongress காமராஜ் என்று துவக்கினோம். சில சம்பவங்கள் காங்கிரஸில் இருந்தபோது சொல்லாமல் கடந்து விட்டேன். அதை இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது முக்கியமான சம்பவங்கள். அவை indiragandhi கைது செய்ய வந்தபொழுது ஜனதா ஆட்சி காலத்தில் சில விஷயங்களை சொல்ல வேண்டும். CBI superintendent NK Singh வந்து கைது செய்ய வெல்லிங்டன் கிரசன்ட்டுக்கு வந்தார். அப்போது Menakagandhi, சஞ்சய் காந்தி அனைவரும் இதை குறித்து congress தலைவரிடம் சொல்லிக்கொண்டு தொலைபேசியில் இருந்தார். அன்னைக்கெல்லாம் கைபேசி வரவில்லை. இப்படி இருக்கும் பொழுது பத்திரிகையாளர்களுக்கும் செய்தி அன்றைக்கு எட்டியது. மொரார்ஜி கூட சரி கைது செய்ய வேண்டாம் என்ற நிலையில் இருந்தபோது Charansingh தான் கைது செய்தார். அவர் உள்துறை அமைச்சராக இருந்தார். Mohsinakidwai அவருடைய தந்தையாரும் சரண்சிங்க்கு நெருக்கம். அந்த வகையில் சரண்சிங்கோடு நெருக்கமாக Mohsinakidwai இருந்தார். அங்கிருந்து சரண்சிங்கே தொலைபேசியில் பேசுகிறார். என்னங்க இப்படி பண்றீங்களே, இதெல்லாம் நல்லதா என்று Mohsinakidwai பேசியதெல்லாம் உண்டு. ஏற்கனவே ஜனதா ஆட்சி வந்த பிறகு indiragandhi கைது செய்ய வேண்டும், அவசர நிலை காலத்துக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் மத்தியில் ஜேபியும் Kripalani யும் எங்களை போன்ற அன்றைக்கு அவசர நிலை ஏற்றவர்கள் மக்களிடம் பேசினோம். தேர்தலிலும் அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆனால் மொரார்ஜியும் Jagjivanram போன்றவர்களெல்லாம் யோசிக்கின்றார்கள், Jansangh யோசிக்கின்றது என்ற சூழ்நிலை தாமதமாக தான் கைது செய்தோம் என்று சொல்லியதெல்லாம் Mohsinakidwai குறிப்பிட்டது உண்டு. இப்படியான நிலையில் அன்றைக்கு கைதி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் பிறகுதான் indiragandhi கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதற்குள் பத்திரிகையாளர்லாம் வந்துவிட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டு விலங்கு கொண்டு வாங்கள், விலங்கோடு தான் செல்ல வேண்டும், நான் தவறு செய்து விட்டேன் அல்லவா என்று indiragandhi கேட்டார். இப்படியாக இருக்கும்பொழுது கைது செய்யப்பட்டு ஜீப்பில் ஏற்றப்பட்டார். ஹரியானா எல்லைக்கு வரைக்கும் பக்கம் சென்றவுடன் எப்படி மற்ற மாநிலம் அண்டை மாநிலம் செல்லும்போது அதற்கான உரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் உண்டா உங்களிடம் என்று கேட்கப்பட்டபோது indiragandhi சாலையில் இறங்கி மறியல் மாதிரி அமர்ந்து கொண்டார். ஆவணங்கள் கொண்டு வாங்கள், நான் அடுத்த மாநிலத்துக்கு வருகிறேன் என்று நடு ரோட்டில் அன்றைக்கு, அதாவது இரவு நேரம், அது மாதிரி 6 மணிக்கு வந்தவுடனே 7, 8, 9 மணிக்கு இரவு நேரம் கைது செய்யப்பட்டு அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. உடன் சென்ற பலர் congress தலைவர்கள், அதாவது அன்றைக்கு இருந்த Pranabmukherjee, Mohsinakidwai போன்ற தலைவர்கள் இருப்பார்களே, வசந்த் சாத்தி, இவங்கெல்லாம் பின்னாடி சென்றார்கள். இதற்கு மத்தியில் இந்திரா காந்தி கைதி என்றவுடன் நாடு முழுவதும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. அன்றைய தினம் நான் மதுரையில் இருந்தேன். இரவு நேரம். அண்ணன் Nedumaran வைகை எக்ஸ்பிரஸ் சென்னையிலிருந்து திரும்புகின்ற நேரம். அப்போது பெரிய ஊர்வலம், அதாவது நமது யூசி ஸ்கூலுக்கே கட்டபொம்மன் சிலையிலிருந்து அந்த ஊர்வலம், பெரிய ஊர்வலம். அன்னைக்கு திடீர்னு எந்த அறிவிப்பு இல்லாமல், எந்த அழைப்பு இல்லாமல் மக்கள் கூடினார்கள். அன்றைக்கு நம்ம மதுரையில் ஒரு பணியராக இருந்த பொழுதும் அண்ணன் Nedumaran தலைமையில் அந்த ஊர்வலம் அன்றைக்கு நடந்தது. இப்படியாக இருக்கும்போது மறுநாள் அண்ணன் Nedumaran புறப்பட்டு சென்றார். பிறகு இந்திரா காந்தி அவர்களை திகார் சிறையில் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அண்டை மாநில ஹரியானாவுக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. நடுநிசியில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். மறுநாள் காலையில் அவர் இந்திரா காந்தியை பார்க்க அவருடைய புதல்வர் Rajivgandhi திகார் சிறைக்கு புறப்பட்டு சென்றார். கையில் டிஃபன் கேரியரோடு உணவுகள் இந்திரா காந்திக்கு எடுத்துச் சென்றார் என்பதெல்லாம் நினைவுகள். மறுநாள் இந்தியா முழுவதும் உள்ள அத்தனை மூத்த தலைவர்களெல்லாம் டெல்லிக்கு வந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் காங்கிரஸிலிருந்து பிரியக்கூடிய நிலை brahmanandareddy தலைமையில், brahmanandareddy, அதே போல் DK Barua, ypchavan, VD Patel, இவர் மகாராஷ்டிராக்காரர், இவங்கெல்லாம் அந்த கைதிக்கும் காங்கிரஸுக்கு சம்பந்தமில்லை என்று சொன்னதெல்லாம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இப்படி அந்நிலையில் சிறையிலிருந்து இந்திரா காந்தி விடுதலையாகிறார்கள். காங்கிரஸில் மேலும் மேலும் குழப்பங்களும் சர்ச்சைகளும் இரு தரப்பிலும் நடக்கின்றன. ஆனால் இந்தியா முழுவதும் அன்றைக்கு congress இந்திரா காந்தி பின்னால் தான் இருந்தார். தொடர்ந்து சுற்றுப்பயணங்கள், இடைத்தேர்தலில் யூபியில் உத்தரப்பிரதேசத்தில் congress ஜெயித்தது. அப்படி ஜெயிக்கும் பொழுது Mohsinakidwai போன்றவர்களெல்லாம் அன்றைக்கு யூபி மாநில congress தலைவராக இருந்தார்கள். கமலபதி திரிபாதிக்கும் Mohsinakidwaiக்கும் சரியாக பொருந்தி போகவில்லை. இந்த நிலையில் இந்த இடத்துல ஒன்றை சொல்ல வேண்டும். யூபி அரசியலில் VP சிங்கை பற்றி சொல்ல வேண்டும். kamalapatitripathi, Mohsinakidwai, அதற்கு பிறகு HNBahuguna வருகிறார். HNBahuguna நம்பிக்கைக்குரிய தளபதியாக இந்திராவுக்கு இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற நேரத்தில் HNBahuguna மீதும் இந்திராவுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையில் ஆகிவிட்டது. அவர் உத்தரப்பிரதேச பொறுப்பாளர் யார்? HNBahuguna. பின்னாடி செக்ரட்டரி ஜெனரல்லாம் காங்கிரஸில் இருந்தார். Jagjivanram உடைய ஆதரவாளராக சிஎஃப்டிக்கு சென்ற அவரும் நந்தினி சத்பதியும் அந்த ஜனதா உதயமாகும் பொழுது, இப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னா, HN Bahuguna மாநில தலைவர். இந்திரா காந்தி அப்போது ரிஷிகேஷ் பக்கம் எங்கேயோ போகிறாங்க. ரிஷிகேஷ் பக்கம் போகும்போது மாநில தலைவர் HN பகுனாவை விட்டுவிட்டு VP சிங்கை தன்னோடு அழைத்து கொண்டு செல்கிறார் பிரச்சாரத்துக்கு. கமலபதி திருப்பாதியை புறக்கணித்தார். பிறகு நம்பிக்கையான HN பகுனாவை புறக்கணித்து VP சிங்கை முன்னிலைப்படுத்தினார் இந்திரா காந்தி. இப்படியான நடந்த கதை உண்டு. இதற்கு மத்தியில் இன்னொன்றை சொல்ல வேண்டும். ஒரு முறை ரகசியமாக ரிஷிகேஷுக்கு இந்திரா காந்தி போனார்கள். அப்போது NT திவாரியும் Mohsinakidwai மட்டும் அழைத்து கொண்டு சென்று விடிய காலை பூஜைகள் புனஸ்காரங்கள் நடந்தன. 3 மணிக்கு விடிய காலை முடித்துவிட்டு 5 மணிக்கு திரும்பினார். திரும்பும்போது NT திவாரியும் Mohsinakidwaiயும் அங்கே சாப்பிடுவதற்கு சரியான உணவு இல்லை, கொடுத்தாலும் இல்லை. பிறகு எங்கேயோ ஒரு இடத்துல பூரி பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ இந்திரா காந்தி தன்னோடு வந்த காரில் வந்த ஓட்டி வந்த டிரைவர்கள், அதாவது 2-3 கார் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களான்னு இறங்கி சாப்பிட்டீங்களான்னு கேட்டு தான் அவங்க பயணத்தை நடத்துகிறாங்க விடிய காலம் 6-7 மணிக்கு. இப்படி வரும்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் இந்திரா காந்தி வருகிறார் என்ற உடனே கூட்டம், அதாவது மீரட்டில் வந்து அங்கே விமான நிலையம் இல்லாமல் வரணும், மீரட் வழியாக வரணும், ரிஷிகேஷ் போனானா அங்கே மோடி நகர்னு ஒன்று இருக்குது, அங்கே பெரும் கூட்டம்லாம் கூடியதெல்லாம் உண்டு. இதெல்லாம் செய்திகள், நான் டைரியில் எழுதி வச்ச செய்திகள். இப்படி இருக்கும் பொழுது டெல்லிக்கு திரும்புகிறார். இடைத்தேர்தல்கள் பல இடங்களில் நடக்கின்றன. சிக்மகளூர் தேர்தலை பற்றியும் இங்கே சொல்ல வேண்டும், அதை பின்னாடி சொல்கிறேன். இந்த நிலையில் அறியாத விஷயத்தையும் சொல்ல வேண்டும். kamalapatitripathi உத்தரப்பிரதேசத்தினுடைய முக்கிய தலைவர். ராஜ்யசபா தேர்தல் வருகின்றது. அவர் congress சார்பில் நாமினேஷன் போடுவதாக போட்டுவிட்டார். எல்லோரும் இந்திரா காந்தி ஆதரவு பெற்றுதான் kamalapatitripathi போட்டியிடுகின்றார் என்று நினைத்த போது யஸ்பால் கவுரும் தன்னுடைய நாமினேஷன் ராஜ்யசபாவுக்கு தாக்கல் செய்தார். அப்படி இருக்கும் பொழுது அது இந்திராவுக்கு தெரிந்துதான் நடந்தது என்று சொல்லப்பட்டது. ஆனால் யஸ்பால் கவுர் தோல்வியடைந்தார், kamalapatitripathi வெற்றியடைந்தார். இது இந்திராவை கமலபதி திரிபாதியினுடைய அதிகாரத்தை குறைக்க வேண்டும் என்ற ஒரு சூழலில் இந்த முடிவை இந்திரா காந்தி எடுத்தார். ஆனால் kamalapatitripathi வெற்றி பெற வேண்டும் என்று பின்னாடி இருந்தவர்கள் HN பகுனாவும் நம்ம VP Singh தான். அவங்க யஸ்பால் கவுருக்கு எதிராக இருந்தார்கள். இப்படியாக சில செய்திகள் சிலவற்றை யூபி காங்கிரஸில், ஒட்டுமொத்த காங்கிரசின் இருப்பிடமாக இருந்த யூபி காங்கிரஸில் பல்வேறு குழுக்களாக வெஸ்டர்ன் யூபி, அதாவது மேற்கு உத்தரப்பிரதேசம், கிழக்கு உத்தரப்பிரதேசம் என்று பிரிவினைகள், ஜாதி பிரச்சனைகள், ஜாட் என்று சூழலில் ஜாட்டெல்லாம் சரண் சிங்கை ஆதரித்தார்கள். அதே மாதிரி kamalapatitripathi ஒரு அணியாகவும், Yashpalkapur ஒரு அணியாகவும், HNBahuguna ஒரு அணியாகவும், அதே மாதிரி Mohsinakidwai தலைமையில் ஒரு அணியாகவும், NDTiwari ஒரு அணியாகவும், பல்வேறு அணிகளாக பல்வேறு குழுக்களாக யூபியில் பெரிய தலைவலி வந்து அந்த காரணத்தினாலே யூபியில் வந்து congress அழிந்தது. அன்னைக்கு யூபியில் congress அழிவதற்கு இதுதான் காரணம் அடிப்படையில். indiragandhi தோத்தார் என்பது அது வேறு விஷயம், அது அவசர நிலை காலத்தில் ரேபரேலியில் தோத்தார். ஆனால் யூபியில் பலமாக இருந்த congress தோற்பதற்கு காரணம் பல்வேறு குழுக்கள் kamalapatitripathi காலத்திலே ஏற்பட்டு விட்டது. அது கடைசி அணியாக இருந்தவர் VPSingh. VPSingh அன்றைக்கு இந்திராவினுடைய லாயலிஸ்டாக இருந்தார். பிறகு ஏதோ ஒரு காரணத்துக்காக Rajivgandhiயும் விபி சிங்குக்கும் பிடிக்கவில்லை, அது மாதிரி அருண் நேருக்கும் பிடிக்கவில்லை. இப்படியான நிலையில் KP Unnikrishnan போன்ற இந்திராவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த தலைவர்களெல்லாம் Rajivgandhiக்கு பிற்காலத்தில் பிடிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது congress படிப்படியாக indiragandhi விடுதலை செய்யப்பட்டார். பல்வேறு கூட்டங்களுக்கு செல்கின்றார், வினோபாவை சந்திக்கின்றார், மக்கள் திரள் கூட்டத்தில் பேசுகின்றார், பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். அதே மாதிரி AICC கூட்டங்கள் கலந்து கொள்கிறார், பிரதேஷ் congress கமிட்டி கூட்டங்கள் கலந்து கொள்கிறார். இப்படியான நிலையில் அவரோடு பயணித்த பல்வேறு முக்கிய தலைவர்கள் ஒவ்வொரு வட்டாரத்திலும் இருந்தார்கள். இந்த நிலையை சிக்மகளூர் இடைத்தேர்தல் indiragandhi போட்டியிட்ட போது நடந்த சம்பவங்கள் சிலவற்றை சொல்லாமல் கடந்து விட்டேன். சிக்மகளூர் இடைத்தேர்தல் நடந்தது. அங்கே காப்பி எஸ்டேட் பகுதியில் தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்தார்கள். indiragandhi புட்டேகவுடா வீட்டில் தங்கியிருந்தார். அப்போது அவர் வீட்டின் அருகே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். அண்ணன் Nedumaran, கவிஞர் கண்ணதாசன், மத்திய அமைச்சராக இருந்த RV Swaminathan, Vazhapadi Ramamurthy, Theerthagiri Gounder, Jeevaratna Udaiyar போன்ற முக்கிய தலைவர்கள், குறிப்பாக அன்றைக்கு அண்ணன் நெடுமாறோடு இருந்தவர்கள்லாம் இருந்தாங்க. நாங்கள் தங்கின்ற இடத்துக்கு எங்கள் சாப்பாடு Devarajurs மிகவும் நெருங்கிய நண்பர் அல்லவா அண்ணன் நெடுமாறனுக்கு, அவர் சாப்பாடு 3 தடவையும் எங்களுக்கு உணவு கொடுக்குறதுல இவர் மல்லிகார்ஜுன் கார்கே ஒரு ஜீப்பை ஓட்டி வந்து பெரிய கேரியரில் உணவு கொடுப்பார். இப்படியாக தேர்தல் பணிகள் இருந்தன. கன்னட புத்தாண்டு அப்போது வந்தது. indiragandhiயை வைத்து சிறப்பான நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். Shivajiganesan நான் பிரச்சாரத்துக்கு வருகிறேன் தமிழர் வாழும் பகுதிக்கு என்றார். ஏற்கனவே mgr ஜனதா கட்சிக்கு ஆதரவாக அங்கே பிரச்சாரத்துக்கு வந்தார். வீரேந்திர பட்டேல் போட்டியிட்டாரே அவருக்கு ஆதரவாக. இந்திராவுக்கு ஆதரவாக இருந்த mgr தஞ்சாவூர் இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லி மொரார்ஜியினுடைய எச்சரிக்கையினால் அந்த வாய்ப்பை indiragandhiக்கு தர முடியாமல் அந்த நிலையில்தான் சிக்மகளூரில் வந்து indiragandhi போட்டியிட்டார். இல்லைன்னா தஞ்சாவூர் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் போட்டியிட்டிருக்க வேண்டும். அது mgr பின்வாங்கி கொண்டார். எம்ஜிஆரும் வந்து அங்கே ஜனதா கட்சி வீரேந்திர பட்டேலுக்கு தமிழர் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். georgefernandes கூட்டம் பேசுவார், நானே பார்த்தேன். முழு வெள்ளை சட்டை வேஷ்டியோடு வருவார், பிளாஸ்டிக் பக்கெட்டோடு வருவார். அது நிதி, தேர்தல் நிதி என்று வாங்கி கொண்டு கையிலேயே வச்சிருப்பார் அந்த பக்கெட்டை. இந்த ஆசியன் பெயிண்ட்ஸில் ஒரு படம் வரும் இல்லையா, அது மாதிரி இருப்பார். கிண்டல்லாம் அப்போ பண்ணாங்க. டெக்கான் ஹெரால்டு நினைக்கிறேன் அந்த பத்திரிகையில் வந்து ஒரு பெயிண்ட் பாய் பெயிண்ட் வச்சுட்டு அடிப்பார்லே, அது மாதிரி இவர் வேஷ்டி சட்டையோடு இருப்பார். மைக்கு ஒரு பக்கத்தில் இருக்கும், அந்த பக்கெட்டில் பணம் போடணும், பணத்தையும் சேர்த்து கொண்டிருந்தார். கடுமையான ஒரு பேச்சுகள், பெர்னாண்டஸ் பேச்சுகள் இந்திரா மீது அமைந்தன. அப்போது காட்டேரி என்று பேசிவிட்டார். அவர் வந்து இந்த மலையில் வாழ் மக்களிடம் வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறார், அவரை தோற்கடிங்கள் என்று பெர்னாண்டஸ் பேசியதெல்லாம் உண்டு. இந்த நிலையில் இந்திரா காந்தி எப்படி வெற்றி பெற்று விடுவார் என்ற நம்பிக்கை இருந்த பொழுது அங்கே ஆட்டமும் பாட்டமுமாக சிக்மகளூர் இந்திரா காந்தி தங்கியிருந்த வீட்டுக்கு முன்பு, புட்டேகவுடா வீட்டுக்கு முன்பு தினமும் நடக்கும். இந்திரா காந்தி ரசிப்பார். அதே மாதிரி சிக்மகளூர் தேர்தல் களம் சூடு பிடித்தது. georgefernandes மத்திய தொழில்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர்கள்லாம் வந்தார்கள், பிரச்சாரம் செய்தார்கள் வீரேந்திர பட்டேலுக்கு. ஆனால் வெற்றி இந்திரா காந்தி பெற்றார். அதற்கு முழு முதற் காரணம் Devarajurs. Devarajurs மேலேயே சந்தேகங்கள் கிளப்பினார்கள். எப்படி யூபியில் கட்சியை congress நாசமாக போனதற்கு காரணம் பல்வேறு பிரிவுகள். நான் சொன்னேனே, kamalapatitripathi ஒரு பக்கம், HNBahuguna ஒரு பக்கம், Mohsinakidwai ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சந்திரஜித் யாதவ் ஒரு பக்கம், NDTiwari ஒரு பக்கம், இப்படி பல குழுக்கள் உத்தரப்பிரதேசத்தில். அதுதான் அங்கே congress இல்லாமலே போய்விட்டது. VPSingh காலத்தில் பெரும் தலைவலி. HN பகுனாவை சாய்த்து விட்டு அவர் மேலே வந்தார். சந்திரஜித் யாதவ் உடன் இருந்தார். ஒரு கட்டத்தில் VP சிங்குக்கும் சந்திரஜித் யாதவுக்கும் பிடிக்கவில்லை. இப்படித்தான் அங்கே யூபியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஏணியில் ஏறி வந்தார்கள். VP சிங்குக்கு போஃபர்ஸ் பிரச்சனை, காங்கிரஸிலிருந்து பிரிந்து ராஜீவ்காந்தியையும் சோனியா காந்தியையும் கடுமையாக சாடிய பிறகுதான் VP சிங்குக்கு ஒரு மரியாதையான ஒரு கௌரவமான இடம் இந்திய அரசியல் கிடைத்தது. அதே போல் மண்டல் கமிஷன் பிரதமராக இருக்கும்போது நிறைவேற்றுவேன் என்று அந்த உறுதியை செயல்படுத்தினார். இப்படியான நிலை VPSingh உயர்ந்து நின்றார். யூபி அரசியல் இருக்கும்போது அவரும் ஒரு குழுவாகத்தான் அங்கே இருந்தார். இப்படியான நிலை அன்றைக்கு இருந்தது. அடுத்த பதிவில் நான் பதிவு செய்யாத சில சம்பவங்களை சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இது இறுதி கட்டம். நாங்கள் காங்கிரஸில் இருந்த பொழுது ஒரு சிலதெல்லாம் நினைவில் வரும்போது குறித்து வைத்து கொண்டு பேசுகின்றேன். என்னுடைய நாட்குறிப்பில் எழுதி வைப்பேன், அதிலிருந்து பேசுகிறேன். அடுத்த பதிவில் என்ன நடந்தது என்று சிறு சிறு விஷயங்களாக சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் KSR voice சேனலோடு. நன்றி, வணக்கம். KSR வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.